தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் என்ற அந்த ஐக்கியத்தின் சார்பிலே ஆதி அப்போஸ்தலர்களின் உபதேச எச்சரிக்கை என்ற தலைப்பிலே தொடர்ந்து எச்சரிக்கையின் செய்தியை தொடர்ந்து சொல்லி கொண்டு வருகிறேன். இந்த நாளிலே எச்சரிக்கையின் செய்தி என்னவென்றால், அப்போஸ்தலர் 20 அதிகாரம் 28 வசனத்திலே, ஆகையால் உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்து கொண்ட தமது சபையை குறித்தும் சபையை மேய்ப்பதற்கு பரிசுத்த ஆவி உங்களை கண்காணிகளாக வைத்த மந்தை முழுவதும் குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். அதாவது தேவனுடைய சபையை குறித்து, சொந்த இரத்தத்தினாலே தேவன் சம்பாதித்து கொண்ட சபையை குறித்து, மந்தையை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கன்னு சொல்லி, நீங்கன்னு சொல்கிறது கிறிஸ்தவ போதகர்களை நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கன்னு சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த நாளில் உள்ள கிறிஸ்தவங்களுக்கு, கிறிஸ்தவ சபைக்கு எச்சரிப்புண்டாகும்படி இதை எழுதியிருக்கான். அவங்களை எச்சரிக்கிறதுக்கு எழுதியிருக்கான். ஏன்னா நான் போன பின்பு 29ஆம் வசனம், மந்தையை தப்ப விடாத கொடிதான ஓநாய்கள் உங்களுக்குள்ளே வரும், உங்களில் சிலர் எழும்பி சீசர்களை தங்களிடத்திலே இழுத்து கொள்ளும்படி மாறுபாடானவைகளை போதிப்பார்கள் என்று அறிந்திருக்கிறேன் என்று எச்சரிக்கிறான். உங்களிலேயே சிலர் எழும்பி கிறிஸ்தவங்களை அவங்க பக்கம் இழுத்து அவங்க ஒரு சபையை உருவாக்குறதுக்காக ஆடுகளை திருடி தவறான உபதேசங்களை சொல்லி குழப்புவாங்க, கலக்குவாங்க, சபையை பிரிப்பாங்க, மந்தையை கெடுப்பாங்க. அவங்க தான் கொடிதான ஓநாய். அந்த ஓநாய் ஆடுகள் நனைகிறது என்று அழுகுமா, ஆடுகளுக்காக கவலைப்பட்டு அழுத மாதிரி நடிக்கும். ஆனால் கொடிதான ஓநாயி நான் போன பின்பு இதெல்லாம் வரும், எச்சரிக்கையா இருங்கன்னு எச்சரிக்கிறான். மாறுபாடு உள்ள சத்தியத்தை போதிப்பாங்க, மாறுபாடு உள்ள உபதேசங்களை, மாறுபாடானவர்களை போதிப்பாங்க அப்படின்னு சொல்கிறான். இந்த மாறுபாடுன்னு சொல்கிறதே பொதுவாக யூதர்களை தான் குறிக்கும், யூதர்களை தான் குறிக்கும். உபாகமம் 32:20 மோசே இஸ்ரேல் ஜனங்களை பற்றி சொல்லும்போது, மகா மாறுபாடு உள்ள ஜனங்கள், பொய் பேசுகிற பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் ஜனங்களை பற்றி அவன் கடைசி காலத்தில் வாக்கு கொடுத்துட்டு தான் செத்தான். தேவன் கழுகு தன் குஞ்சுகளை சுமந்து கொண்டு வந்தது போல சுமந்து கொண்டு வந்த அந்த கர்த்தரை மறந்து அந்நிய தெய்வங்களை நாடி தன் பிள்ளைகளை அவங்களுக்கு பலியிட்டு இப்படியாக வழி விலகி போயிட்டாங்கன்னு சொல்லி வேதனையோடு கடைசியில் சொல்லிட்டு செத்தான் மோசே. மகா மாறுபாடு உள்ள சந்ததிகள். அப்போஸ்தலர் 2 அதிகாரத்தில் 39, 40, 41 அப்போஸ்தலனாகிய பேதுரு பெந்தேகோஸ்து நாளிலே பரிசுத்தாவியானவர் அபிஷேகம் பெற்ற பிறகு சொன்ன முத பிரசங்கத்தில் அவங்க இருதயத்தில் யூதர்கள் குத்தப்பட்டு, சகோதரரே நாங்கள் என்ன செய்யணும்னு பேதுருவை கேட்கும்போது பேதுரு சொல்கிறான், நீங்கள் ஒவ்வொருவரும் மொத மொத மனம் திரும்புங்க, ஞானஸ்தானம் பெறுங்க, பரிசுத்தாவியுடைய வரம் பெறுங்க, மேலும் அநேக புத்திமதிகளை சொல்லி மாறுபாடு உள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்து கொள்ளுங்கன்னு தான் சொன்னான். மாறுபாடு உள்ள சந்ததி யாருன்னா யூதர்கள் தான். பண்டிகை கொண்டாட வர்றாங்க. பெந்தேகோஸ்து பண்டிகை யூபிலி வருஷம், அது 50வது நாளுன்னு அர்த்தம். இயேசு 40 நாள் உயிர்த்தெழுந்து பூமியில் தரிசனம் கொடுத்து பரலோகத்துக்கு எல்லாரும் கண்களும் காண எடுத்துக்கொள்ளப்பட்டார். இயேசு போன பிறகு ஒரு 10 நாள் பிறகு பரிசுத்தாவியானவர் பூமியில் இறங்கினார். அதுதான் பெந்தேகோஸ்து நாள்னு சொல்லி பண்டிகை வருஷந்தோறும் கொண்டாடுவாங்க. வருஷந்தோறும் ஆவியானவர் இறங்கலை. அந்த பண்டிகை நாளில் அன்னைக்கு சீசர்கள் மேலே எல்லார் மேலேயும் இறங்கினார். மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் யோவேலின் தீர்க்க தரிசனம் நிறைவேறும்படி அது நடந்ததாக பேதுரு சொல்கிறான். இயேசுவும் அந்த நாளில் தேற்றரவாளரை அனுப்புவேன், நீங்கள் காத்திருங்கன்னு சொல்லி அப்போஸ்தலர் 1:5 கட்டளையிட்டார். அந்த அடிப்படையில் அபிஷேகம் பெற்ற பிறகு முத பிரசங்கம் பேதுரு பிரசங்கம் பண்ணுறான். ஏறக்குறைய 3000 யூதர்கள் கிறிஸ்தவங்களாக மாறினாங்க. அந்த 3000 யூதர்கள் மாறுபாடு உள்ள சந்ததியாகி அந்த பழக்க வழக்கங்கள், பாரம்பரியங்கள், கற்பனைகள், உபதேசங்கள், அவங்களுடைய பண்டிகை காலங்கள், ஓய்வு நாட்கள், அவங்களுடைய நியாயப்பிரமாண கொள்கைகள் எல்லாத்தையும் விட்டு அவங்க பிரிஞ்சு புது உடன்படிக்கைக்கு, ரட்சிப்பின் அனுபவத்துக்கு, அப்போஸ்தல உபதேசத்துக்கு அவங்க வந்தாங்க. அதில் 42ஆம் வசனத்தில் அப்போஸ்தல உபதேசத்துலேயும் அவர்கள் அப்போஸ்தல உபதேசத்துலேயும் அந்நியோன்யத்துலேயும் அப்பம் பிக்கத்துலேயும் ஜெபம் பண்ணதுலேயும் உறுதியாக தரித்திருந்தாங்கன்னு இருக்குது. அந்த அப்போஸ்தல உபதேசம் பழைய ஏற்பாட்டில் கிடையாது. அந்த உபதேசத்தில் பழைய ஏற்பாட்டில் வந்து மோசேயினுடைய லேவி ஊழியந்தான் இருந்தது. அதில் 3000 பேர் கொன்னா. யாத்திராகமம் 32:28 ஆடல் பாட பண்டிகை கொண்டாடுறாங்க. அந்த கொண்டாடினவங்களெல்லாம் வெட்டு அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்லலை, இவன் சொல்கிறான். மோசே அவன் ஒரு லேவியன், அந்த ஜாதியில் சேர்ந்தவங்கெல்லாம் அவனோட சேர்றாங்க. ஜாதி சங்கம் அன்னைக்கு தான் உருவாச்சு. அந்த 12 கோத்திரத்தில் அவன் லேவி கோத்திரம்னு ஒரு ஜாதியை உருவாக்கி லேவி ஜனங்கள்லாம் ஒன்று சேர்த்து வெட்டுறான்னு சொல்லி ஏறக்குறைய 3000 யூதர்களை வெட்டி கொன்னாய்யா. இதுதான் மோசேயின் ஊழியம். அதுக்கு தான் அவனுக்கு மரணத்துக்கு எதுவான ஊழியம்னு 2 பேதுரு 2 கொரிந்தியரில் 3:7 போட்டிருக்கு. அந்த மாதிரி செஞ்சவனை. அதனால் தேவ பிள்ளைகளே, அந்த ஊழியம் நம்ம ஊழியம் கிடையாது. ஆனால் அப்போஸ்தல ஊழியத்தில் 3000 யூதர்கள் கொல்லப்படலை, ரட்சிக்கப்பட்டாங்க. அந்த பண்டிகை கொண்டாடினவங்களை அவன் வெட்டி கொண்டா 3000 பேரை. இந்த பண்டிகை கொண்டாட வந்தவங்களை 3000 பேர் ஏறக்குறைய ரட்சிக்கப்பட்டாங்க. அவங்க அப்போஸ்தல உபதேசத்தில் அந்நிய ஒன்னியத்தில் இருந்தாங்க, அவங்க ஐக்கியத்தில் இருந்தாங்க. அதனால் 47ஆம் வசனத்தில் அந்த ரட்சிக்கப்பட்டவங்களை கர்த்தர் அனுதினமும் சபையில் சேர்த்தாருன்னு அவங்கள தான் ரட்சிக்கப்பட்டவங்கன்னு மாறுபாடு உள்ள சந்தத்தை விட்டு விலகி மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்று அப்போஸ்தல உபதேசத்தில் இத்தனையும் உள்ளவங்க தான் ரட்சிக்கப்பட்டவங்கன்னு அங்கே வருது. அவங்கள கர்த்தரே சேர்க்கிறாரு, மனுஷன் சேர்க்கலை, கர்த்தரே சபையில் சேர்க்கிறாரு. அந்த சபை எபிரேயர் 12 அதிகாரம் 23 இருக்குது. சர்வ சங்க சபை பரலோகத்தில் இருக்குது. அதனால தான் பரலோகத்தில் உங்கள் பேர் எழுதுனதுக்காக சந்தோஷப்படுங்கன்னு சொல்லி இயேசு லூக்கா 10 அதிகாரம் 20ஆம் வசனத்தில் சொன்னார். பூமியில் உள்ள கிரிகளுக்காக சந்தோஷப்படாதீங்க, இதில் ஒரு காரியம் ஜாதி சந்தோஷப்படாதீங்க. பரலோகத்தில் ஒரு பாவியின் மனம் திரும்புதல் மிகுந்த சந்தோஷம்னு சொன்னாரே, அந்த சந்தோஷத்தை உங்கள் சந்தோஷமாக நீங்கள் எடுத்துக்கிறமே தவிர பூமியில் உள்ள காரியங்கள்லாம் அழிஞ்சு போயிடும். வானமும் பூமியும் ஒளிந்து போகும்னு சொன்னார்ல, நிச்சயமாக ஒளிஞ்சு போகும். 2 பேதுரு 3 அதிகாரம் 7-8 அக்னிக்கரையாக வானமும் பூமி இன்றைக்கி உள்ளது வச்சுருக்கு, எல்லாம் அழிஞ்சு போயிடும். இதில் ஒரு மேன்மை நமக்கு இருக்கக்கூடாது. அதனால் தேவ பிள்ளைகளே, சபை குறித்து மாதிரிகளாக இன்றைக்கி எத்தனையோ சபைகள், கிறிஸ்தவ சபைகள் இருந்தாலும் அதெல்லாம் எழுத்தின்படியான நிழலாட்டமான சபையாக தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர நிஜமான சபை பரலோகத்தில் இருக்குது. அங்கே ஜனங்களை சேர்க்கணும். இங்கே மெம்பராக சேர்த்து என்ன செய்ய?
சேர்த்து உபதேசம் கொடுங்க, தப்பு இல்லை. ஆனால் அவன் ரட்சிக்கப்பட்டானா இல்லை என்பது அங்கே தான் ரெக்கார்டாகுமே தவிர இங்கே வந்து மனுஷன் பார்வைக்கு தெரியாது. விசுவாசம் உள்ளவனாகி ரட்சிக்கப்பட்டவன் ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான். விசுவாசியாதவனும் ஆக்கினிக்குள்ளாக தீர்க்கப்படுவான்னு மார்க் 16:16 இருக்குது. அவன் ரட்சிக்கப்பட்டானா ஆக்கினிக்கு போவானான்னு நமக்கு என்ன தெரியும்? ஞானஸ்நானம் பெற்றது தான் நமக்கு தெரியுமே தவிர அவன் உள்ளத்தின் நிறைவை கர்த்தர் தான் பார்ப்பார். நம்ம முகத்தை பார்க்குறோம், அவர் இருதயத்தை பார்க்குறாரு. கிரிகளுத்தக்க பலனை அங்கே கொடுப்பார். நம்மளை ஏமாற்றிடலாம், கர்த்தரையும் வசனத்தையும் உபதேசத்தையும் ஏமாற்ற முடியாது அவன். அதனால் அவன் உண்மையாக மனம் திரும்பும் போது அந்த கிரியைகள் இருக்கும், அந்த காரியங்கள் இருக்கும். அதனால் இந்த சபை தேவன் தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே சம்பாதித்து கொண்ட சபை. பழைய ஏற்பாட்டில் யூத சபைகள் நிறையா இருந்தது. சபையாய் கூடி வந்த சபைன்னு சொல்லும்போது பழைய ஏற்பாட்டில் ரட்சிக்கப்படாத ஜனங்கள்லாம் சேர்ந்தால் அதுக்கு பேர் சபை. இஸ்ரேல் ஜனங்களாக சேர்ந்தால் அதுக்கு சபை. புதிய ஏற்பாட்டில் ரட்சிக்கப்பட்டவங்களாக சேர்ந்தால் அதுக்கு பேர் சபை. அதுக்கு இதுக்குள்ள வித்தியாசம் பார்த்துக்குங்க. அது மிருகங்களுடைய ரத்தத்தில் வந்த சபை பழைய ஏற்பாடு. இந்த சபை இயேசுவின் சொந்த இரத்தத்தில் வந்த சபை. அது பழைய உடன்படிக்கையின் சபை, இது புது உடன்படிக்கையின் சபை. அங்கே சபைகள்னு இருந்தாலும் இங்கே சபை என்று ஒருமையில் இந்த கல்லில் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல் அதை மேற்கொள்வதில்லை என்று மத்தேயு 16 அதிகாரத்தில் 17, 18 இயேசு பேதுருவுக்கு சொன்னாரே, அந்த சபையைத்தான் பேதுரு இங்கே பிரசங்கம் பண்ணி ஆட்களை சேர்க்குறான். 3000 பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. அதனால் தேவ பிள்ளைகளே, பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்குள்ள வித்தியாசத்தை தயவு செய்து புரிஞ்சுக்கிறணும். ஆகவே மாறுபாடு உள்ள சந்ததின்னு சொல்கிறது பழைய ஏற்பாட்டுக்காரர்களே, வேதவாரர்களே, பரிசேயரே, யூதர்களே, அவங்க பாரம்பரியங்களே, இஸ்ரேல் ஜனங்களே தவிர மற்றபடி கிடையாது. ஆகவே பழைய ஏற்பாட்டு கொள்கைகளையும் பிரசங்கங்களையும் அவங்களுடைய பழக்க வழக்கங்களையும் இன்றைக்குள்ள பார்வையற்ற ஊழியர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பிசாசிக்கு தான் ஊழியம் செய்கிறாங்களே தவிர, நியாயப்பிரமாணத்துக்கு தான் போதகராக இருக்காங்களே தவிர, இஸ்ரவேலுக்கு தான் அவங்க போதகராக இருக்காங்களே தவிர, தேவனுக்கோ இயேசு கிறிஸ்துவின் போதகராகவோ கிறிஸ்துவ ஊழியராகவோ அவங்க இல்லை என்பதை வேதனையோடு சொல்லிக் கொள்கிறேன். 2 கொரிந்தியர் 3 அதிகாரத்தை ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை படி, தயவு செய்து படி. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்குள்ள ஊழிய வித்தியாசத்தை நீயே புரிஞ்சிக்கலாம். அதுக்கு பிறகு நீயே முடிவெடு, நீயே முடிவெடு. நான் உனக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை, நீயே பேசு. ஆகவே உங்களில் சிலர் எழும்பி, நம்ம கிறிஸ்தவங்களுக்குள்ளேயே ஏறக்குறைய 90% கள்ள ஊழியக்காரனாக இருக்கான், சுயநலவாதியாக இருக்கான், யூதாசுகளாக இருக்கான், துரோகிகளாக இருக்காங்க, பிழைப்புக்காக இருக்காங்க. உண்மையான ஊழியத்துக்கு இத்தனை பேர் எதுக்கு? உண்மையாக ஊழியம் செய்கிறவனுக்கு இத்தனை பேர் இருந்து என்ன இருக்குது? அதிக ஜனங்கள் இருந்தால் ஆபத்து தான். இயேசு கிறிஸ்து கூட நிறைய ஊழியர்கள் வந்தாங்க. ஏறக்குறைய அவன் சீசர்களே பார்த்தீங்கன்னா 82 பேர். லூக்கா 9 அதிகாரத்தில் 12, லூக்கா 10 அதிகாரத்தில் வேறு 70 பேரை நியமிச்சாருன்னு இருக்கு. இவருடைய உபதேசத்தை கேட்க கேட்க கடின உபதேசம்னு 70 பேர் ஓடிட்டான். யோவான் 6:60. இது கடினமான உபதேசமாக இருக்குது, யார் இதை கேட்பாங்கன்னு 66ஆம் வசனத்தில். அது முதல் அவருடைய சீசர்கள் அநேகர் அவரோடு நடவாமல் பின்வாங்கி போயிட்டாங்கன்னு இருக்கு. 70 பேர் போயிட்டாங்க, மெஜாரிட்டி குரூப்பு போயிட்டாங்க, நிற்க முடியாதுங்க. இயேசுவின் ஊழியத்தை உண்மையாக சொன்னான். இப்போ நான் வந்து ஏறக்குறைய ஒரு 60-70% சொல்கிறேனே தவிர நல்லா கரெக்டாக ஸோ இதுக்கே சண்டை வருது, இதுக்கே என்னை எதுக்குறாங்க, இதுக்கே என்னை கூப்பிட மாட்டாங்கிறாங்க. இந்த 100க்கு 100 சொன்னால் உலகத்திலே நான் இருக்க முடியாது. அந்த அளவில் இயேசுவின் உபதேசம் கரெக்டாக இருக்கும். அதனால் மக்கள் அப்படி இல்லாதனால அவனுக்கு அது கடினமாக தோணுது, பின்வாங்கி போயிட்டாங்கன்னே இருக்கே. யோவான் 6:66, 3-6 வருதா? இந்த 3-6 உள்ளவன் இருக்கவே மாட்டான். அது அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவி, மிருகத்தினுடைய இலக்கு, இருக்கவே மாட்டான். இயேசு எவ்வளவோ சொல்கிறாரு, இருக்கலை, போயிட்டாங்க. யோவான் 6:67 பேதுரு சீசனை பார்த்து கேட்குறாரு, நீங்களும் போய்விட மனதாக இருக்கீங்களோ அப்படின்னு கேட்கும்போது, ஆண்டவரே நாங்கள் யார் இடத்துல போவோம்? நித்திய ஜீவசனங்கள்லாம் உம்மிடத்தில் உண்டு, நீரே ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நாங்கள் அறிந்தும் விசுவாசித்தும் இருக்கிறோம். அவங்க அறிந்தும் விசுவாசித்தும் போயிட்டாங்க, நாங்கள் இருக்கிறோம். அதனால் அறிந்து கொள்வது விசுவாசிக்கிறது பெருசு இல்லை. பிசாசிகள் கூட விசுவாசித்து நடுங்குது, அது பெருசு இல்லை. நிற்கணும், அந்த உபதேசத்தில் கடைசி வரைக்கும் நிற்கணும். அனுதினமும் சிலுவையை சுமந்து என்னை பின்பற்ற கடவான்னு சொல்கிறாரு. கலப்பை மேலே கையை வச்சு பின்னிட்டு பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு. ஜீவனை வெறுக்காவிட்டால் எனக்கு சீசனாக இருக்க மாட்டான்னு சொல்கிறாரு. இத்தனை உள்ள ஆளுக இன்றைக்கி யார் இருக்காங்க? சொகுசு வாழ்க்கைக்கு தானே வர்றாங்க, காருக்காக பங்களாவுக்காக தானே வர்றாங்க, பிழைப்புக்காக தானே வர்றாங்க. ஒரு கொட்டடிச்சு 10 பேரை சேர்த்தா காசு சேர்க்கலாம், மாதத்தில் ஒரு 50,000 1 லட்சம் அரசாங்க சம்பளம் மாதிரி மாதம் 1 லட்சம் 10 பேர் தசம்பா கொடுத்தாங்கன்னா சரியாக போயிடும். இப்படி பிழைப்புக்கு தானே இன்றைக்கி இருக்காங்க. அவங்க தேவன் வயிறு, அவங்க அழிவு, முடிவு அழிவு, அவங்க பூமிக்கு ஏற்றவங்களை சிந்திக்கிறாங்க. பிலிப்பியர் 3:19 போட்டிருக்கு.
அவங்க சிலுவைக்கு பகஞ்சர். அதில் 18 பார்த்தீங்கன்னா அநேகர் வேறு வழியாக நடக்கிறாங்க, அவங்க சிலுவைக்கு பகஞ்சர் என்று அநேக முறை சொன்னேன், இப்போ கண்ணீரோடு சொல்கிறேன்னு சொல்கிறான். அதே தான் இங்கே பவுல் சபையை 3 வருஷம் ஊழியம் செஞ்சுட்டு இரவும் பகலும் கண்ணீரோடு உங்களுக்கு நான் ஊழியம் செஞ்சதை நீங்கள் வந்து அறிஞ்சிக்கிங்க. கண்ணீரோடு சொல்ல ஊழியம் செஞ்சது நினச்சி இந்த பாருங்கள், அப்போஸ்தலர் 20:31 ஆனபடியால் நான் 3 வருஷ காலமாய் இரவும் பகலும் கண்ணீரோடு இடைவிடாமல் அவனவனுக்கு புத்தி சொல்லி கொண்டு வந்ததை நினைத்து விழித்திருங்கன்னு சொல்கிறான். 3 வருஷம் இரவும் பகலும் ஒருவனுடைய வெள்ளியாகிலும் நான் திருடலை, ஒருவனுடைய வெள்ளியாகிலும் பொன்னாகிலும் நான் திருடலை, யாருக்கும் நான் பொய் சொல்லலை, அபத்தமான காரியம் எதையும் நான் செய்யலை, இந்த கைகளே வேலை செய்து சாப்பிட்டது, பொருளாசையோ பண ஆசைக்காக நான் வரலை. பகிரங்கமாக சொல்லி அவங்கக்கிட்ட விடைபெற்று வேறு ஊழியத்துக்கு போகும்போது அவங்க கப்பல் வரைக்கும் வந்து அவன் முகத்தை கட்டி அணைச்சி அழுது அந்த பவுலை வழி அனுப்புனாங்க. தேவ பிள்ளைகளே, அடியேன் கூட ஏறக்குறைய ஒரு 10 வருஷத்துக்கு மேலே சென்னையில் நான் அதிகமாக ஊழியம் செய்து புஸ்தகங்கள் என்னுடைய வெளியீடுகள் நிறையா ஓசியாகவே கொடுத்து நிறையா ஊழியர் கூட்டங்களில் பேசி நடத்தி கடந்த ஜூலை மாதம் 25ஆம் தேதி சென்னை கோடம்பாக்கத்தில் புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் என்ற ஒரு ஐக்கியத்தை முத முத அங்கே தொடங்கி அவங்களோடு கண்ணீரோடு நான் விடை பெற்றிருக்கிறேன். அந்த சபை போதகர்கிட்டையும் விசுவாசிகிட்டையும் புதிய வாழ்வு சியோன் சபை என்று அருமையான ஊழியக்காரர்கிட்ட விடை பெற்று நான் வந்தேன். அங்கேயும் இதே தான் சொன்னேன், ஒருவனுடைய வெள்ளியாகிலும் பொன்னாகிலும் நான் கெஞ்சிக்கவில்லைன்னு சொல்கிற மாதிரி சபை மக்கள் இரவும் பகலும் நான் ஊழியம் செய்து சத்தியத்தை சொல்லி முதல் ரவுண்டில் நான் வந்தபோது அப்போ சில ஊழியர் ஐக்கியம் தொடங்கப்பட்டது. இப்போ ரெண்டாவது ரவுண்டில் புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் தொடங்கியிருக்கேன். இனிமேல் அதிகமாக நான் இங்கே வர்றதில்லை, நீங்களே இந்த ஊழியத்தை செய்யுங்க. அடுத்து புதிய ஏற்பாடு சத்தியத்துக்கு நீங்கள் வரணும், எல்லாரும் அந்த உபதேசத்தை கைக்கொள்ளணும் என்ற முறையில் தான் நான் விடைபெற்று வந்தேன். முந்தி மாதிரி அதிகமாக போகிறதில்லைன்ட்டு, ஏன்னா பல மாவட்டங்களில் நான் ஊழியம் தொடங்கணும், பல மாவட்டங்களில் இந்த சத்தியத்தை நான் சொல்லணும். சென்னை பற்றி உண்டான என்னுடைய தரிசனம், வாஞ்ச, தாகம் ஏறக்குறைய 99% முடிஞ்சதாக தான் நான் நினைக்கிறேன். இந்த மற்ற மாவட்டங்களையும் இந்த சத்தியம் போகணும், இந்த உபதேசம் போகணும் என்ற முறையில் அவங்கக்கிட்ட நான் கண்ணீரோடு விடைபெற்று தான் நான் வந்தேன். அதைத்தான் பவுல் இங்கே சொல்கிறான். நான் போன பின்பு கொடிதான ஓநாய்கள் வரும், மாறுபாடானதை போதிப்பாங்க, அதுக்கு எச்சரிக்கையா இருங்க. நான் கட்டிட்டு வந்தேன், இன்னொருத்தன் வந்து இடிச்சிருவான். ஆமாம், உடனே பிஷப்பு கூட்டத்தை போட்டாங்களே. பிஷப்பு இயேசு ஒருவர் தான், மனுஷனை பிஷப்பாக சொல்லாதீங்க. எபிரேயர் 13:20 ஆடுகளின் பெரிய மேய்ப்பர் இயேசு கிறிஸ்து, அவர் தான் அந்த பிஷப்பு, அவர் தான் கண்காணிப்பாளர், அவர் தான் பேராயர். நமக்கு பிரதான மேய்ப்பர்னு பேதுருன்னு சொன்னான், பிரதான பெரிய மேய்ப்பர்னு அப்போஸ்தலர் சொன்னாங்க. அதைத்தான் நான் சொன்னேன். இன்றைக்குள்ள ஆளுங்க பதவி ஆசையில் பிஷப்பு பிஷப்புன்னு சொல்லி அந்த போப்பு சொன்ன மாதிரி, போப்பு தன்னை ஆண்டவர்னு சொல்லி கொண்ட மாதிரி இவங்களும் பேராயிரம்னு சொல்லி எல்லாத்துக்கும் நான் தான் பேராயிரன்னு இயேசு கிறிஸ்துவுக்கு சமமாக்கி இயேசுவுக்கு மேலாக்கி தன்னை ஆக்குறாங்க. இது சொல்லக்கூடாதுன்னு பல முறை பல வருஷமாக இரவும் பகலும் எச்சரித்து சொல்லியும் கூட மறுவாரமே பிஷப்பு பிரசங்கம் பண்ணுறாரான்னு சொல்லி அதே சபையில் ஊழியர்கள்லாம் சேர்ந்து நடத்திட்டாங்களே. என்ன சொல்ல, என்ன சொல்ல? இரவும் பகலும் கண்ணீரோடு பல வருஷங்கள் சொன்னதை ஒரே ஒரு வாரத்தில் அதை எடுத்து போட்டாங்க. பிஷப்பு வந்து பேசுகிறாருன்னு சொல்லிட்டாங்க. அதனால் தேவ பிள்ளைகளே, நீங்களாவது இதை கேட்குற நீங்களாவது மனுஷ பிறவிகளை மேன்மைப்படுத்தாமல் பிஷப்பு, ஆண்டவர், போப்பு, ரெவரண்டுன்னு சொல்லி இயேசுவுக்கு சமமாக்காமல், தேவனுக்கு சமமாக்காமல், அதுக்கும் மேலாக மனுஷனை ஆக்காமல், நம்ம எல்லாம் சகோதரர்கள் என்ற முறையில், தேவ ஊழியக்காரர்கள் என்ற முறையில் நாம் எல்லாம் அழைக்கப்பட வேண்டும் என்ற அந்த காரியத்தை நீங்கள் உட்கொண்டு மந்தையை குறித்து நம்ம எச்சரிக்கையாக இருப்போம். பழைய ஏற்பாட்டு உபதேசங்களை குறித்து எச்சரிக்கையாக இருப்போம். மாறுபாடான போதனைகளை குறித்து எச்சரிக்கையாக இருப்போம். கள்ள தீர்க்கதரிசிகளுக்கும் கொடிதான ஓநாய்களுக்கும் எச்சரிக்கையாக இருப்போம். கர்த்தர் இந்த எச்சரிப்புகளை நமக்கு அப்பப்போ நினைவுபடுத்தி நம்மை பாதுகாப்பாராக. ஆதி அப்போஸ்தல உபதேசத்திலையும் பவுல் அப்போஸ்தலனுடைய சத்தியங்களையும் ரோமரிலிருந்து யூதா வரைக்கும் உள்ள அப்போஸ்தல நிருபங்களுடைய வழிகாட்டுதலையும் பின்பற்றி நடப்போமாக. கர்த்தர் நம்மை இந்த வழியிலே வழி நடத்த உண்மையுள்ள ஊழியர்கள் தேசத்திலே எழுப்புவாராக. நன்றி, வணக்கம். நாளைக்கு ஒரு எச்சரிப்போடு உங்களை சந்திக்கிறேன்.